Dhanush sir பற்றி பேசணும்னா, ஆக்சுவலி நாங்கள் அப்போ ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப ஜாலியாக, ஏன்னா அவரும் அந்த ஏஜ், ரொம்ப ஜாலியாக, ஹாப்பியாக, சந்தோஷமாக இருந்தோம். ஈவன் நாங்கள் வந்து அந்த சாங்ஸுடைய காஸ்டியூம் இருக்கு இல்லையா, என்னுடைய காக்கி பேண்ட்டு, ஒயிட் ஷர்ட் போட்டுட்டு நான் அந்த சிகரெட் பிடிச்சிட்டு ஆடுற அந்த சாங்கு, அதை பற்றி சொல்கிறேன். அதில் வந்து அந்த காஸ்டியூம் வாங்குறதுக்கே அபிநய், நான், தனுஷ் சார் மூணு பேரும் தான், மூணு பேரும் அந்த காஸ்டியூமர் ஒருத்தர் வந்தார். ஸோ நாங்கள் தான் காரில் ட்ராவல் பண்ணி ஊட்டி, குன்னூரில் தான் ஷூட் அது, கோத்தகிரியில். ஸோ ஊட்டியில் தான் போயிட்டு காஸ்டியூமே வாங்கினோம். ஸோ நாங்கள் எல்லாருமே அந்த ஜாலியாக அந்த தனுஷ் சார் நான்லாம் ட்ராவல் பண்ணி போகும்போது அப்போ அந்த சாங்ஸ், யுவன் சங்கர் ராஜாவுடைய சாங் அதை கேட்டுட்டு, யுவன் சாருடைய சாங்ஸ் கேட்டுட்டு, இந்த சாங் நல்லா இருக்கு, அந்த சாங் நல்லா இருக்குன்னு தனுஷ் சார் தான் ப்ளே பண்ணார் காரில். அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப ஜாலியாக இருந்தது. எப்பயுமே வந்து அவர் வந்து ஒரு ஏதோ ஒரு அப்போ இருக்கிற தனுஷ் சார் வந்து ஃப்ரெண்ட்லியாக அப்படி இருந்தது. இப்போ வந்து அவர் எங்கேயோ இருக்காரா, நம்ம வந்து ஓகே thank God நல்லா இருக்காரு ஹாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம், மன சந்தோஷம். நல்ல டான்சர் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார், அப்போ சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம் அதுக்கு. அதை ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் லேகா ஸ்ரீ பேசுகிறேன். நெருப்பு கூத்தடிக்குது சாங்கு, துள்ளுவதோ இளமை படத்தில், அப்புறம் குருவி குடஞ்ச கொய்யா பழம் அழகி படத்தில், அந்த மாதிரி நிறைய சாங்ஸில் என்ன பார்த்துருப்பீங்க. அண்ட் கேரக்டர் ரோல்ஸ் வடிவேல் சாரோட நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேபி நீங்கள் மறந்துருப்பீங்களோன்றதுக்காக தான் நான் இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து இன்னைக்கு ஆடியோ லான்ச்சுக்காக வந்திருக்கோம். படம் பேர் செல்லக்குட்டி அப்படின்ற படத்துக்கு ஆடியோ லான்ச்சுக்காக வந்திருக்கோம். படம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இன்னைக்கு ஆடியோ மாத்திரம் தான் பார்த்தோம், ஆடியோ மாத்திரம் தான் கேட்டோம் அண்ட் சாங்ஸ் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ட்ராஜடி சாங் இருந்தது, ஒரு டான்ஸ் சாங்ஸ் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. ஹீரோ ஹீரோயின் டான்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு ஹீரோஸ் இருக்காங்க இந்த படத்தில்.
ஒரு ஹீரோயின் இருக்காங்க. ப்ரொடியூசர் சார் வந்து மணிபாய் சார், அவர் வந்து ரொம்ப அவருடைய உழைப்புடைய எஃபோர்ட் ஃபுல்லாக அவரை போட்டிருக்காரு இதில் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காரு. நானும் இதில் வந்து ஒரு சின்ன ரோல் தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருசாலாம் பண்ணல. ஏன்னா நான் அப்போ இது கூப்பிடும்போது யோசித்தேன், பண்ணலாமா வேண்டாமா, ரொம்ப சின்னதாக இருக்கே அப்படின்னு. ஆல்ரெடி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே கமிட் ஆகிட்டாங்க, ஆல்ரெடி படம் போயிட்டு இருந்தது. அப்போ தான் என்னை கூப்பிட்டாங்க. ஸோ சின்ன கேரக்டர் இருந்தாலும் சரி பண்ணுறேன் சார்னு பண்ணேன். டேரக்டர் சார் அவங்களுடைய எஃபர்ட்டை அவர் போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு இப்போ வர்ற வாழை படங்கள் எல்லா படங்களுக்குமே வந்து நம்ம மக்கள் வந்து நல்லா இருந்ததுன்னா அது கண்டிப்பாக ஹிட் பண்ணுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரிய படங்கள் மாத்திரம் பார்க்கணும், நிறைய ப்ரமோஷன் இருக்கிற படத்தை மாத்திரம் தான் பார்க்கணும் அப்படி இல்லாமல் சின்ன படங்களுக்கும் வரவேற்பு கொடுக்குறாங்க மக்கள். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அந்த மாதிரி இந்த படத்துக்கும் வந்து நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்கணும். கதை நல்லா இருக்கும்னு தான் தோணுது. ஏன்னா நான் இன்னும் படம் பார்க்கல, பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் கரெக்டாக ரிவ்யூ சொல்கிறேன். ப்ரெஸ் மீட்டு பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்களுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும். என்னன்னா அவங்க வந்து படங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு அவங்க தான் ரீச் பண்ணி விடுறாங்க எல்லாத்தையுமே. ஒரு கரெக்டான ஒரு ரிவ்யூ சொல்லி மக்களை வந்து இது பார்க்கலாமா பார்க்க வேண்டாமா, எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு அவங்கவுங்க மைண்ட் செட்டில் அப்புறமா போய் பார்க்கறது பார்க்காதது அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் அவங்க சொல்கிற ரிவ்யூவை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு தான் எல்லாருமே போகிறாங்க. ஸோ அவங்களும் இன்னைக்கு வந்திருக்காங்க, அந்த சாங்ஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க, படம் பார்க்குறாங்க. ஸோ அது தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு மறுபடியும் நான் தனுஷ் சார் பற்றி பேசணுன்னா, ஆக்சுவலி நாங்கள் அப்போ ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஜாலியாக, ஏன்னா அவரும் அந்த ஏஜ் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தோம். ஈவன் நாங்கள் வந்து அந்த சாங்ஸுடைய காஸ்டியூம் இருக்கு இல்லையா, என்னுடைய காக்கி பேண்ட்டு ஒயிட் ஷர்ட் போட்டுட்டு நான் அந்த சிகரெட் பிடிச்சிட்டு ஆடுற அந்த சாங்கு, அதை பற்றி சொல்கிறேன். அதில் வந்து அந்த காஸ்டியூம் வாங்குறதுக்கே அபிநய், நான், தனுஷ் சார் மூணு பேரும் தான், மூணு பேரும் அந்த காஸ்டியூமர் ஒருத்தர் வந்தார். ஸோ நாங்கள் தான் காரில் ட்ராவல் பண்ணி ஊட்டி, குன்னூரில் தான் ஷூட் அது, கோத்தகிரியில். ஸோ ஊட்டியில் தான் போயிட்டு காஸ்டியூமே வாங்கினோம். ஸோ நாங்கள் எல்லாருமே அந்த ஜாலியாக அந்த தனுஷ் சார் நான்லாம் ட்ராவல் பண்ணி போகும்போது அப்போ அந்த சாங்ஸ் யுவன் சங்கர் ராஜாவுடைய சாங் அதை கேட்டுட்டு, யுவன் சாருடைய சாங்ஸ் கேட்டுட்டு இந்த சாங் நல்லா இருக்கு அந்த சாங் நல்லா இருக்குன்னு தனுஷ் சார் தான் ப்ளே பண்ணார் காரில். அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஜாலியாக இருந்தது. எப்பயுமே வந்து அவர் வந்து ஒரு ஏதோ ஒரு நல்ல டான்சர் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். அப்போ சொல்லியிருக்காரு, ரொம்ப சந்தோஷம் அதுக்கு. அதை அப்போ இருக்கிற தனுஷ் சார் வந்து ஃப்ரெண்ட்லியாக அப்படி இருந்தது. இப்போ வந்து அவர் எங்கேயோ இருக்காரா, நம்ம வந்து ஓகே thank God நல்லா இருக்காரு ஹாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம், மன சந்தோஷம். அன்னைக்கு வந்து ஒரு சின்ன தனுஷா சின்ன ஒரு ஹீரோவாக இருந்து இப்போ அவர் வளர்ந்து ஒரு அசுரனா சூப்பர் ஹீரோவாக வளர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you. அது என்னவோ தெரியல எனக்கு, எல்லாருமே அதை கேட்குறாங்க.
ஃபஸ்ட்டு படங்கள் பண்ணுறீங்க, அவங்க நல்லா வந்துடுறாங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது எனக்கு தெரியாது, அது கடவுளுடைய ஒரு இதுதான். அழகி படம் பண்ணும்போதும் தங்கர் பச்சான் சார் வந்து அந்த படம் வந்து ரொம்ப டென்ஷனாக இருந்தார். அவர் சார் கேமராமேனாக இருந்து ஒரு டைரக்டராக ஆகும்போது ஒரு பயங்கர டென்ஷன் இருந்தது. ஆனால் அந்த நம்ம கையில் ஒன்றுமே இல்லைங்க, கடவுள் கையில் தான். அந்த ஆக்சுவலி அந்த ஸ்டோரியும் மெயின் ஸ்டோரின்றது அழகி படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஸ்டோரியாக எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. அது ஒரு அந்த டைம் பீரியடில் வந்து அந்த மாதிரி ஸ்டோரி வரல. அப்போது அது வந்தப்போ தேவயானி மேம்லாம் சொன்னாங்க, பார்த்திபன் சார்லாம், அந்த சாங் அது வந்து அந்த ஒரு ஸ்லோவாக அந்த நகரும்போது இந்த சாங் வர்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ப்ரிவியூ பார்க்கும்போது சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த படம் இப்போ ரீ ரிலீஸ் ஆச்சு, மறுபடியும் பார்த்துருப்பீங்க. அந்த சாங் எப்படி இருந்துச்சு அந்த மெமரி?
<laughs> ரீ ரிலீஸ் நான் போய் தேட்டரில் பார்க்கல. இப்போ கூட நம்ம யூடியூப்ல இது பண்ணோம்னா நிறைய கமெண்ட்ஸு அதை பற்றிலாம் நிறைய, அப்புறம் எல்லாருமே வடிவேல் சார் கூட நிறைய படங்கள் பண்ணது, அந்த காமெடி அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது ஆடியன்ஸ் வந்து பரவாயில்ல நம்மள ஞாபகம் வச்சிருக்காங்க, இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்ற எய்ம் இன்னும் நம்மளுக்கு அந்த ஆசை இருந்துட்டு தான் இருக்கு. நான் கொஞ்சம் நடுவில் பண்ணல படங்கள், இப்போ மறுபடியும் ரீஎன்ட்ரி பண்ணிட்டு இருக்கேன். நல்ல வாய்ப்புகள் வரணும், பண்ணணும், ஹிட் ஆகணும். பண்ணுற படங்களும் ஹிட் ஆகும்போது தான் எல்லாருக்குமே அதாவது not only producer and director மாத்திரம் வளர மாட்டாங்க, அந்த கூட இருக்கிற மொத்த ஆர்டிஸ்ட்டுக்கும் அது ஒரு பூஸ்டப் பண்ணுற மாதிரி ஒரு அவங்களுடைய லைஃப் இது. ஒரு டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும், ஒரு ஆர்டிஸ்ட் ஆகட்டும், டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும், ஒரு படத்துக்கு வந்து மொத்த டீமும் அவ்வளோ கஷ்டப்பட்ட உழைப்பு தான் போடுறாங்க. சும்மா கிடையாது. இவர் சொன்ன மாதிரி இப்போ ஆர்வி உதயகுமார் சார் சொன்னார், அப்படியே நரம்பெல்லாம் இதாகிடும், அந்த மாதிரி டே நைட் நம்ம வந்து கஷ்டப்பட்டு பண்ண படங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையான விஷயங்க. டேரக்டர் ப்ரொடியூசர்ஸுக்கெலாம் எவ்வளோ டென்ஷன் இருக்கும், ஹீரோஸ்க்கு, அந்த படத்தில் நடிக்கிற மொத்த பேருக்குமே அந்த டென்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். படம் வந்து வெளியில் வந்து ஹிட் ஆகணும், அதனால நம்மளுக்கு இன்னும் நல்ல லாபம் வரணுன்றது ப்ரொடியூசர்ஸ் சார் நினைப்பாங்க. டைரக்டர்ஸ் வந்து இன்னும் நிறைய படங்கள் நம்ம கொடுக்கணும், மக்கள் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஹீரோஸ் வந்து இன்னும் நடிக்கணும்னு நினைப்பாங்க. ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே டோட்டலாக சொல்கிறேன், ஓவராலாக சூப்பராக ஜெயிக்கணும், எல்லாருமே ஜெயிக்கணும்.
இல்லை, ஆச்சு நடுவில்.
ஐயோ, நடுவில் வந்து அது ஒரு பெரிய இதெல்லாம் போச்சு ஆயிடுச்சு. அதனால் அப்படியே என்னன்னா எங்கள் அண்ணா வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். ஸோ அதில் ரொம்ப இதாகிட்டேன் நான், என் ஃபேமிலியே ரொம்ப இதாகிடுச்சு. அதனால தான் நான் மோஸ்ட்லி பேட்டி இது கூட நிறைய பேர் கேட்கும்போது நான் வந்து கொடுக்கறது இல்லை. ஏன்னா அதை நம்ம கஷ்டங்களை சொல்லி பேசி இது பண்ணுறதை விட மன கஷ்டங்கள் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் அது ஒரு பெரிய என்ன சொல்கிற பேரிடியாக இருந்தது எங்களுக்கு, எங்கள் ஃபேமிலிக்கு. இப்போ வரைக்கும் அதை வந்து இது பண்ண முடியல, ஏற்றுக்க முடியல. யாராலையுமே அது யாருக்குமே ஏற்றுக்க முடியாது. அவங்கவுங்க ஃபேமிலியில் எந்த பிரச்சனை இந்த மாதிரி வரும்போது யாராலையுமே அது ஏற்றுக்க முடியாது. ரொம்ப கஷ்டமான விஷயம். பட் ஈவன் நம்ம அதை கடந்து போய் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போ அந்த டைமில் வந்து என்னால் எதுவுமே இது பண்ண முடியல. ரொம்ப டென்ஷன் இருந்தது, கஷ்டங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே ஈவன் சரி வேறு இதில் போயிடலான்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் இதில் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த மாதிரி சவுத் இண்டியன் ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தோம் டெல்லியில். ஸோ டெல்லியில் எங்கர் பிரதர் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால அங்கே போய் அங்கே செட்டில் ஆகிருந்தோம். ஸோ அப்படியே போச்சு லைஃப். மறுபடியும் ரீஎன்ட்ரி வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்பவும் அதே எனர்ஜி, அதே ஸ்டைல், அதே மூமெண்டோட இருக்கீங்க. நிறைய அப்கமிங் படங்கள்,
Even dance ஆடுன்னு சொன்னாலும் அதே மாதிரி தான் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கேன். எந்த மாற்றமும் இல்லை. அதை நீங்கள் தான் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது. அதே எனர்ஜெட்டிக்காக இருக்கணுன்றது என்னோட இது ஃபுல் அண்ட்.
இன்னும் நிறைய படங்களை எதிர்பார்க்குறோம், நிறைய ஹீரோக்களை வளர்த்துறது எதிர்பார்க்குறோம். Thank you.
ஐயோ, ஹீரோஸை நான் வளர்த்து விடுறதுக்கு ஒன்றும் இல்லை சார், நான்லாம் ஒன்றும் கிடையாது. கடவுளோட இதுதான் மொத்தமே. எனக்கு வந்து கடவுள் பக்தி ரொம்ப, கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி. ஸோ கடவுளை தான் நம்புகிறேன். அவரால் மாத்திரம்தான் இந்த இதுவே போயிட்டுருக்கு, இந்த உலகமே ஓடிட்டு இருக்கு அப்படின்ற பெரிய நம்பிக்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து அவரை நம்பினாலே ஜெயிக்க வச்சிடலாங்க, ஜெயிச்சிருவாங்க, அவ்வளோதான். Thank you சொல்கிறேன். Thank you.